Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu's Recipes. இந்த வருஷம் ரமலானை எல்லாரும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கும் பெருநாள் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த Eid vlog இந்த வருஷம் சாரி என்னால் அப்லோட் பண்ண முடியலை. ஏன்னா இந்த வருஷம் ஈதுக்கு நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் மச்சி வீட்டில் செலிப்ரேட் பண்ணதால் அங்கே பெருசாக என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ இந்த வருஷம் Eid vlog நம்ம சேனலில் போட முடியலை. ஏப்ரல் 15 அன்னைக்கு என்னோட ரெண்டாவது பையனுக்கு பர்த்டே. அன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோன்றதை ஒரு விலாகை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெருநாள் முடிஞ்ச நாலாவது நாள் என் பையனோட பர்த்டேங்கிறதால லஞ்சுக்கு பெருசாலாம் பிளான் பண்ணலை. சிம்பிளாக ghee rice பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ghee rice பண்ணுறதுக்கு நான் சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசிலையும் பண்ணலாம். ஆனால் பாஸ்மதி ரைஸை விட சீரக சம்பா ரைஸில் பண்ணுற ghee rice ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சீரக சம்பா ரைஸுங்கிறதால தண்ணியில் ஊற வைக்க வேணாம். 2 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணியை இருத்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சிடலாம். இது இருக்கட்டும். அன்றைக்கி ghee rice நான் குக்கரில் தான் பண்ணேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் நான் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக நெய்யே ஊற்றி பண்ணோம்னா சாப்பாடு கொஞ்சம் திகட்டிரும். ஸோ நான் பாதி ரீஃபண்ட் ஆயிலும் பாதி நெய்யும் சேர்த்துருக்கேன். ரீஃபண்ட் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம், நல்ல வாசமாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி அதிகமான ஸ்பைசஸ்லாம் இதுக்கு சேர்க்கக்கூடாது. 2 பிரியாணி இலை, 2 அன்னாச்சிப்பூ, 3 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை இதெல்லாம் தான் நான் சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற இந்த அளவுகள்லாம் அரை கிலோ அரிசிக்கு சரியாக இருக்கும். ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண பெல்லாரி வெங்காயம் ஒரு 150 கிராம் சேர்த்துக்கலாம். 150 கிராம்ங்கிறது மீடியம் சைஸில் இருக்கிற பெல்லாரி வெங்காயம் ஒரு 3 சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோம் இல்லையா? ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ghee ரைஸ்க்கு நம்ம வெங்காயத்தை வதக்கக்கூடாது. அதோட கலர் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வதக்குனா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளும் கொஞ்சமாக மல்லித்தலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மல்லித்தலையும் புதினாவும் நல்லா சுருண்டு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸோ 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் ரப்பாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று இதோட சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி மசீர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விடக்கூடாது. தக்காளி ஓரளவு வதங்கினா போதும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுன்னா ghee ரைஸோட கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ தக்காளி கொஞ்சமாக வதங்கினா போதும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்க்கணும். நான் இந்த உலக்கில் 1.5 உலக்கு அரிசி எடுத்திருந்தேன். ஸோ 2.25 உலக்கு தண்ணி சேர்க்கணும். ஆனால் நான் 1/4 உலக்கு தண்ணியை குறைச்சிட்டு 2 உலக்கு தண்ணி தான் சேர்த்துருந்தேன். ஏன்னு சொல்கிறேன். இப்போ ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் 1/4 உலக்கு தண்ணியை குறைச்சி சேர்த்துருந்தேன் இல்லையா, அந்த தண்ணிக்கு பதிலாக இப்போ நான் 1/4 உலக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் நான் சேர்த்துக்க போகிறேன். கீ ரைஸ்க்கு நம்ம தேங்காய் பால் சேர்க்கறதால இந்த ரைஸ் நல்லா மணமாகவும் இருக்கும், அதோட கலரும் நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக முறைக்கட்டி வரவும் கழுவி வச்சிருக்கிற அரிசியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலுக்கு பதிலாக நம்ம பாலும் சேர்த்துக்கலாம். நல்ல கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பிரியாணி ஆகட்டும் ghee rice ஆகட்டும் உப்பு எப்பவும் சரியான அளவை விட ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் உப்பு ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கட் பண்ண புதினாப்பி மல்லித்தலையும் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு வச்சுக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சைட் பை சைடாக இந்த பக்கம் நான் chicken gravy ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம சேனலில் chicken gravy video already upload பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீ ரைஸ்க்கு chicken gravy வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் கட் பண்ண மல்லித்தலை தூவிட்டு இறக்கினா போதும், chicken gravy சூப்பராக ரெடி ஆயிரும். குக்கர் ஒரு விசில் விட்டதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர்லாம் போனதும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்மளோட ghee rice கமகம வாசத்தோட சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஃபைனலாக நான் கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நான் அதை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், லாஸ்ட்டாக நெய் மட்டும் சேர்த்தா போதும். நெய்யை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட ghee rice கமகம வாசத்தோட நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை சிக்கன் gravy யோட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்சு ரெடி பண்ண கையோட கேக்கும் நம்ம பண்ணிடலான்னு நான் டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு வீட்டில் cake செஞ்சு பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் நல்லா வருமோ வராதோன்னு அதை நான் ட்ரை பண்ணதில்லை. இப்போ நான் ரெடி பண்ணிட்டு இருக்க இந்த cake ஃபஸ்ட் டைம் நான் செய்யறது இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு நான் செஞ்சுட்ருக்கேன். இந்த cake பையனோட பர்த்டேக்காக நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஃபைனலி இந்த cake எப்படி வந்துச்சுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேக்கோட பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கேக்கை பேக் பண்ணுற பாத்திரம் ஃபுல்லாக எண்ணெயும் நெய்யும் நல்லா தடவி விட்டுக்கணும். நெய்யை நல்லா தடவிட்டு அதுக்கு மேலே நம்ம பட்டர் ஷீட்டை விரித்து விட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் ஷீட்டு இல்லை, ஸோ அதுக்கு பதிலாக நான் ஒரு டீஸ்பூன் மைதா மாவு ஃபுல்லாக ட்ரே ஃபுல்லாக தூவி விட்டுட்டு நல்லா அதை பாத்திரம் ஃபுல்லாக நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பாத்திரம் ஃபுல்லாக மாவு நல்லா ஒட்டி இருக்கிற மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு டீஸ்பூன் காஃபி தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இது ஏன்னு சொல்கிறேன், நம்ம வீட்டில் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுற எந்த பிராண்ட் காஃபி தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா கரைச்சதுக்கப்புறம் இதை ஓரமாக வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ கேக்கோட பேட்டர் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஜல்லடையில் ஒரு கப் மைதா மாவை சேர்த்துட்டு இதை நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம அளந்து எடுத்துக்கிறணும். மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறம் அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு ஜீனி நான் எடுத்துக்கிறேன். இந்த ஜீனியை ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். பவுடர் பண்ண ஜீனியை நம்ம ஜல்லடையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கோகோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் சாக்லேட் cake தான் ரெடி பண்ண போகிறேன், அதுக்காக நான் கோகோ பவுடர் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூன் சோடா உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சோடா உப்பே 1 டீஸ்பூன் நல்லா ஃபுல்லாக 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சரியாக அரைப்படாத ஜீனியெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இதை நம்ம மாவில் சேர்த்துக்க வேணாம், இதை தூரம் போட்டுடலாம். இப்போ நம்ம சலிச்ச மாவு ஜீனி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். நம்ம மாவை அளந்தெடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் அந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் தான் நம்ம சேர்த்துக்கணும். இது கூடவே பால் 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். பாலை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ண மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். மாவை நம்ம எடுத்து விடும்போது மடிப்பு மடிப்பாக விழுகணும். ஸோ மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம காஃபி தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். chocolate cake பண்ணும்போது நம்ம காஃபி தூள் சேர்த்து பண்ணோன்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். cake பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த cake டின்ல நம்ம இந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி அந்த பாத்திரத்தை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கணும். மாவில் ஏர் பபிள்ஸ் இருந்தால் அது ரிலீஸ் ஆயிரும், கேக்கும் நல்லா பேக் ஆகி வரும். அதுக்காக தான் ஒரு அகலமான பாத்திரத்தை 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லையும் 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லையும் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே ஒரு சின்ன ஸ்டாண்டை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற cake டின்னை உள்ளே நான் வச்சுக்கிறேன். ஸ்டாண்டுக்கு பதிலாக உப்பும் போட்டு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வைக்கலாம். பாத்திரம் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு வெயிட்டுக்காக மேலே ஒரு இடிக்கல்லும் நான் தூக்கி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக்கு நல்லா பேக் ஆகி வர டைமில் நாங்கள் எங்களோட லஞ்சை முடிச்சிட்டோம். அன்னைக்கு லஞ்சுக்கு ghee rice கூடவே தயிர் பச்சடி, சிக்கன் 65, chicken gravy பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
40 நிமிஷம் ஆயிடுச்சு. cake வெந்துருச்சான்னு இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு கத்தி எடுத்து கேக்கில் நான் குத்தி பார்க்குறேன். கத்தியில் cake ஒன்று ஒட்டாமல் வரணும். கத்தியில் cake ஒட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5-10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு கத்தியில் cake ஒட்டாமல் வந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த cake டின்னை வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். இந்த cake நல்லா ஆறட்டும். லஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே கிச்சனுக்கு வந்தேன். கேக்கும் நல்லாவே ஆறிடுச்சு. சுற்றிலும் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். ஒரு தட்டை மேலே வச்சு கவுத்திட்டு லேசாக தட்டி விட்டு எடுத்தா போதும், cake சூப்பராக பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் வந்துடும். பாருங்க, நம்மளோட chocolate cake சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தோட அடியிலையும் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்க. cake மேலே கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணால் பார்க்க நல்லா இருக்குமேனு க்ரீமுக்கு இந்த 2 ஓரியோ பிஸ்கட் தான் எடுத்திருக்கேன். பிஸ்கட்டுக்கு நடுவில் இருக்கிற க்ரீமை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். க்ரீம் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ இந்த பிஸ்கட் நமக்கு தேவையில்லை, இந்த க்ரீமை தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். க்ரீம் கொஞ்சம் மெல்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கிற பாலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணோன்னா க்ரீம் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவரை கிளாஸ்க்குள்ளே வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற க்ரீமை கவருக்குள்ளே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த கவரை கோன் ஷேப்புக்கு நல்லா சுருட்டி பிடிச்சிட்டு ரப்பர் பேண்டை வச்சு மேலே நல்லா டைட் பண்ணிக்கிட்டேன். cake மேலே அன்ஈவனாக இருக்கிற பார்ட்டை மட்டும் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற கோனை நுனியில் சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கலாம். cake மேலே ஹாப்பி பர்த்டே இர்ஷாத்னு எழுதலான்னு நினச்சேன். லெட்டர்ஸில் ரொம்ப பெருசாக எழுதிட்டேன் போல இருக்கு. அவனோட நேம் எழுதுறதுக்கு இடம் பத்தலை. சரி ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குன்னு அப்புறம் மிச்சம் இருக்கிற க்ரீமை என்ன பண்ணலான்னு யோசிச்சு மேலே ஒரு சின்ன ஹார்ட் ஒன்று போடலான்னு நினச்சேன். ஹார்ட்டை அவுட்லைனோட ஸ்டாப் பண்ணி இருந்திருக்கலாம். உள்ள க்ரீமை கொஞ்சம் ஃபில்அப் பண்ணதும் ஹார்ட்டு அலங்கோலமாக ஆயிடுச்சு. என்னடா இப்படி சொதப்பிடுச்சே, நமக்கு இன்னும் பயிற்சி வேணுமோன்னு நினச்சி மனசை தேத்திக்கிட்டேன். டெக்கரேட் பண்ணுறேன்னு வேற எந்த ரிஸ்க் எடுக்க வேணான்னு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். கேக்கில் லெட்டர்ஸ் கொஞ்சம் சொதப்புனாலும் கேக்கோட டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அன்னைக்கு என் பையனோட பர்த்டேக்கு என் பையன் ஆசைப்பட்ட மாதிரி நான் என் கையால் பண்ண கேக்கோட செலிப்ரேட் பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பிள்ளைங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறது பெற்றவங்களோட கடமை தான் இல்லையா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.